கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு மக்களை மறுபடியும் நேரடியா சந்திச்சிருக்காரு காஞ்சிபுரத்துல தவெகவுடைய தலைவர் திரு விஜய். அஹ் அவங்களுடைய ஸ்பீச் எப்படி, அதுல என்னென்ன விமர்சனங்கள் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு, எல்லாமே பார்த்தோம். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தன்னுடைய ரூட்டை கொஞ்சம் மாத்திருக்காரு. முழுக்க முழுக்க தவெகவை இன்னும் ஆஹ் மக்கள்கிட்ட கொண்டு போகணும், லைம் லைட்ல தொடர்ந்து வச்சிருக்கணும். கரூர் கூட்ட நெரிசல், அந்த துயர சம்பவம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கேப் உருவானது. அவை எல்லாவற்றையும் இந்த சூறாவளி பயணத்தின் மூலமாக நேரடியாக மக்களை சந்திக்க போவதன் மூலமாக சரி கட்டணும். அஹ் இன்னும் சொல்ல போனா அவருடைய திட்டங்கள்ங்கிறது ஷார்ட் டைமாக ஒவ்வொரு மாதமாக அஹ் பிரிச்சு பிரிச்சு அஹ் வேலை திட்டங்களை வைத்து மக்கள்கிட்ட தவெகவை முழுமையாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காரு. இப்போதைக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுக்கவே மக்களை எந்த அளவுக்கு ரீச் பண்ணணும், நம்மளுடைய அஹ், திட்டங்களை சொல்லி நம்மளோடு அவங்கள டிராவல் பண்ண வைக்கணும். இந்த பயணம் நிச்சயமாக இன்னொரு பக்கம் வ- ஏனைய கட்சிகளை நம்முடைய தலைமையிலான கூட்டணியில கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு இப்போதைக்கு திட்டமிட்டு தன்னுடைய இந்த இன்னிங்ஸ் டூவையும் தொடங்கியிருக்காரு திரு விஜய் அப்படிங்கிறாங்க அவங்க பார்ட்டியில இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள்.